Welcome to gardening Amma Banu. ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கேன். இப்போ வீடியோவில் போகலாமா? நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு பெரிய செடி இருந்து ஒடிச்சு வச்சது, சின்ன குச்சியாக மொத்தம் எட்டு செடிக்கு ரோஜா செடி குச்சி வச்சதில் இந்த ஒன்று மட்டும் தளைஞ்சிச்சு நம்மளுக்கு. ஓவரான மழை நம்ம கீழே கொண்டு வச்சனால ஓவரான மழையில் வந்து நம்மளுக்கு நிறையா செடி வந்து ரொம்ப அழுகி ரொம்ப இதாயிருச்சு போன வருஷம் பேஞ்ச மழையில். இதில் இப்போ நாலு முட்டை இருக்குது. அதனால் இதை கீழே இறக்கவே இல்லை, மேலேயே தான் இருக்குது. இதுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் நான் வந்து தண்ணி ஊற்றுறது. உரங்கள்னு ரொம்ப இதெல்லாம் போடுறது கீழே செய்கிற அளவுக்குலாம் போடுறது கிடையாது ஒன்றுமே. இதுக்கு நான் வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்தேன் அப்படின்னா முட்டை ஓடும் வாழைப்பழத்தோலும் அன்றைக்கி மிக்ஸ் பண்ணி தண்ணி வச்சுருந்தாலும் அது மட்டும் தான் ஒரு கப்பு கொடுத்தேன். ஓகே, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நாலு முட்டை வந்திருக்கு. இந்த செடி வந்து ரொம்ப சின்ன செடியாக தான் இருக்குது. நம்ம வந்து வார வாரம்லாம் எதுவுமே கொடுக்கறது கிடையாது. மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது மிச்சம் மிசாடி கீழேலாம் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்து இதுக்கு ஊற்றுறது, அவ்வளோதான். வேறு மண்ணை கிளறதில்ல, எதுவுமே செய்கிறதில்ல. கீரை செடி தான் உள்ளுக்குள்ளே இருக்குது, நல்லா தாப்பா இருக்குது. ரொம்ப உத்து புத்து பார்த்த செடி தாப்பா நம்மளுக்கு வந்து செத்து போயிடுது. நெக்ஸ்ட்டு நம்ம இன்றைக்கி என்ன நீர் உரம் கொடுக்க போகிறோம்னா காய்கறி கழிவு எல்லாமே தண்ணிக்குள்ளே ஊறுது. மூணு நாளாக கழனி தண்ணி, அரிசி சோறு வடித்த தண்ணி, கஞ்சி தண்ணி, காய்கறி கழிவு எல்லாமே மூணு நாள் ஊறுது. பத்து லிட்டர் தண்ணி கிட்டாலும் நம்ம ஊற்றிக்கிறலாம். இதை இப்போ நம்ம வந்து வீட்டு உள்ளுக்கு நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சக்கையெல்லாம் போ போட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கொசுக்கள் வரும். அப்புறம் நம்ம சாப்பாட்டில் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சாப்பாட்டில் வந்து உட்காந்துரும். அப்புறம் நம்மளுக்கு நோய் வந்துடும். செடி நல்லாயிருக்கும், நம்மளுக்கு நோய் வந்துடும். அதனால நீங்கள் எப்போவுமே வீட்டு உள்ளுக்கு கொடுக்குற செடிக்கு நீங்கள் வடிகட்டி கொடுத்துக்குறோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இருத்து கொடுங்க. வெளியில் உள்ள செடிகளுக்கு நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் ஊற்றலாம். ஓகே, வீட்டுக்குள்ளே கொடுக்குற செடிக்கு கொஞ்சம் இருத்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லது. ஓகே, இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே கொசுலாம் வராதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாகவே கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கப்பு செடிக்கு தக்கன பார்த்து பார்த்து கொடுத்துக்குறேன். நான் மழைக்கு பயந்துக்கிட்டு இந்த பக்கத்தில் கொண்டு வந்து ரோஸு இருக்கிற இடத்தெல்லாம் காலி பண்ணி நட்டு மழை படாத இடத்துல வச்சுருக்கிறேன். வச்சதுலேருந்து என்ன முதல்ல மழையே இல்லை. சரியா? இது வந்து திருநூற்று பச்சையில் இது ஒரு ஜாதி. பர்பிள் கலராக ஒரு பூ பூக்கும் தெரியுமா? இது வந்து பச்சை கலராக தான் பூக்கும், வெள்ளையாக பூக்கும். இது வந்து ஒரு வீட்டில் இருந்துச்சு. சின்ன குச்சி மட்டும் எடுத்துகிட்டு சின்ன செடி மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஆனால் அது விதை உழுது முளைக்கிது. அங்கே பார்த்தேன், இங்கே வந்துச்சுன்னா நல்லது. இது கனாமரம் வந்து சும்மா அந்த நுனியை மட்டும் கிள்ளி வச்சது, நல்லா செடி நல்லாவே நிற்கும். நுனியை கிள்ளி வச்சா கூட வருதுப்பா. ஓகேயா?
க கனாமரம் விதை போட்டு பார்த்துருப்பீங்க. அந்த நுனியை மேலே ஒரு நாலு இலைக்கு உள்ளது நம்ம எப்படி சாமந்தி வ வைப்போம் அதே மாதிரி வச்சா கூட வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். சில நேரத்தில் நம்மளுக்கு வந்து இந்த சாமந்தி செடியாக இல்லை எந்த செடிக்குமே சரி ஜாடியில் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வேர் வந்து சில நேரத்தில் மேலே வரும். அப்போ நீங்கள் வந்து மேலே மண் போடணும். மண் இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விட்டு அந்த மண்ணை வந்து மேலே போடணும். சரியா? அப்படி செஞ்சுக்கிறங்க. இல்லைன்னா செடி வந்து சில சில நேரத்தில் நம்மளுக்கு வேர் ரொம்ப வெளியே இருந்துச்சுன்னா செத்து போயிடும். இது வந்து சாமந்தி செடி. சாமந்தி செடியை வந்து இது இப்போ நல்ல ஒரு சீசனு. இது நீங்கள் வந்து முனி நுனியை வந்து கிள்ளி கிள்ளி விடணும். குழி குழி விட்டீங்கன்னா அடுத்த தடவை நம்மளுக்கு அந்த துளிர் வரையில் முட்டோடு சேர்த்து வரும். இப்போ வந்து இனிமேல் பூக்கிற சீசனில் இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து பூக்கும். அதனால் நுனியை ஃபுல்லாக கிள்ளி விடுங்க. நீங்கள் இதை வந்து நிறையா செடி உற்பத்தி பண்ணலாம். இதானால் இது வந்து கொடி சாமந்தி தான். அதாவது படர்ந்து அப்படியே போகும், செடியாக நிற்காது. இந்த மாதிரி எப்படி தான் ஜாடியில் வச்சாலும் கவுந்து கவுந்து தான் போகும். அதை வந்து நல்லா கட்டி கட்டி வைக்கிறது, கம்பு வச்சு கட்டி வைக்கிறது இந்த மாதிரி தான். பூத்தாலும் நல்லா வாசமாக இருக்குது. செடி வந்து பல செடி நம்ம இதை வந்து உற்பத்தி பண்ணலாம். நிறையா பக்கு கிளைகள் நிறையாவே இதில் இதுக்கு வந்து வரும். ஈஸி தான், பராமரிப்பு ரொம்ப ஈஸி. பாருங்கள், இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இதுக்கு மேலே இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு இலை மூணு இலை கீழே அப்படியே கிள்ளி விட்டு மேலே ரெண்டு மூணு இலை இருக்கிற மாதிரி வச்சு அந்த காம்பை வந்து நம்ம ஊண்டி வைக்கலாம். நான் ம ம மறுபயிரிடு செய்யலாம். நீங்கள் வேறு செடிகள் வேண்டாம். நீங்கள் இது வந்து பயிர் நீங்கள் வந்து நாற்று வைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான டைம். இந்த சாமந்தி செடியெல்லாம் வர்றதுக்கு, ஜாதி பிச்சி, முல்லைப்பூ எல்லாமே வர்றதுக்கு குச்சி ஒடிச்சு வைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லது. ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு மழை சீசன் வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குல்ல, அதனால் நீங்கள் வந்து தாராளமாக வைக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு இலை மூணு இலை அப்படி கிள்ளி விட்டு அந்த காம்பை அழகாக ஒடிக்கவும் செய்யலாம், கட்டிங் பண்ணி விடலாம். வச்சு நீங்கள் வந்து மண்ணில் நல்லா சாஃப்டான மண்ணில் வைங்க. என்ன மண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் சாஃப்டான மண்ணில் வச்சிங்கன்னா வேர் உங்களுக்கு ஒரு பத்து நாளில் உங்களுக்கு நல்லா சூப்பராக வேர் வந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் செடி ரெண்டு இலை வந்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நடலாம், வேறு ஜாடியில் மாற்றலாம். இல்லை உங்களுக்கு டைரெக்டாகவே நீங்கள் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஜாடி ஒரு ஜாடியில் வந்து மண்ணை கலந்து வச்சு கொஞ்சம் சாஃப்டான மண்ணே போடுங்க, போட்டு வச்சுக்கிறோங்க. ஆற்று மண்ணாக இருந்தாலும் ஓகே தான். இது இப்போ வந்து நுனி வந்து கருவுது. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு லிக்விட் செஞ்சு நம்ம வந்து இது ஒன்று ஃபேஸ்புக்கில் ஒரு இதை பார்த்தேன், அதை நான் என்ன செஞ்சு பார்க்கல. செஞ்சு பார்த்துட்டு அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உங்களுக்கு நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஓகே, நம்ம எப்போவுமே இது செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு வாரத்தில் ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அது ஓகே இருந்தால் உங்களுக்கு நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன்ப்பா. சரியா? இப்போ இந்த பழைய பூக்களை எல்லாம் எடுத்தாச்சு. நிறையா நு முட்டுக்கள் இருக்குது. ஆனால் என்ன, அந்த முட்டு வந்து கருகுது. இது வந்து வ குச்சி வச்சுருக்கிறேன். ஒரு குச்சி ரெண்டு குச்சி தளைஞ்சிருக்கு. இந்த செடி போன வருஷம் மழையில் வந்து காப்பாற்றப்பட்ட செடி. எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகி நிற்கிது பாருங்கள். ஒரு வருஷம் ஆகி இன்னும் அதை தேரலை.
இது வந்து தூதுவளையும்.
இது வலையும் சொடக்கு தக்காளியும் இருக்குது. நான் போட்டது மணத்தக்காளி விதை போட்டேன், சொடக்கு தக்காளி வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது நம்மளுக்கு தேவைப்படுறத கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மூலிகை செடிகள் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படையில நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த செடி பார்த்தீங்களா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் இத்தனைக்கு ஓனாக காட்டினேன் ரெண்டு மாதம் முன்னாடி. இப்போ பார்த்தீங்களா எத்தனை பெருசாக போச்சு அப்படின்னு. இது எதுவுமே சில வெறும் தண்ணி மட்டும் தான் ஊற்றுறேன். இவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். சின்ன தண்டு இருந்தாலே போதும், உங்களுக்கு சூப்பராக வந்துடும். உங்கள் சொந்தக்கார வீட்டில் இருந்தால் நீங்கள் கட்டிங் பண்ணி கொண்டு வந்து கலர் கலராக நீங்கள் வளர்க்கலாம். பூச்சி உழுகாது, வளர்ப்பு முறை ரொம்ப ஈஸி, பார்க்கவும் ரொம்ப அழகாகவே இருக்கும். வீட்டு முன்னுக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
இதே மாதிரி கலர்ஃபுல்லான இலைகள் வந்து பல வகையான செடிகள் இருக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை வளர்க்கலாம். இந்த செடி வந்து மூக்கரட்டை ஒரு ஒரு வீட்லேயும் இருக்க வேண்டிய செடி. இது வந்து நம்ம இந்தியாவிலலாம் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். நான் வந்து முக்கியமாக நம்ம வந்து இந்த மாதிரி மூலிகை செடி நம்ம ஜாடியில் வளர்த்தோம்னா நம்ம தேவைக்கு நம்ம ஈஸியாகவே எடுத்துக்கிறலாம். ஓகேயா? பூக்கள் செடி வளர்க்குறீங்களா இல்லையா வீட்டில் மூலிகை செடி கண்டிப்பாக வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு தேவைக்குள்ள மூலிகை செடி வச்சுக்கிறோம். இது வந்து வாட்டர் லில்லி. இது இப்போ பூக்கிற சீசன் வேலை, அது வடு பூத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. வெளியே கொண்டு போய் தண்ணியை ஊற்றுறக்காண்டி ஈவினிங் தான் போய் ஊற்றணும். சரியா? ஓகேப்பா, இன்றைக்கி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறீங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஹாப்பி கார்டனிங், வாழ்க வளமுடன்.